வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் நெடுங்குடி அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு பிரசன்ன நாயகி சமேத கைலாசநாதர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கைலாசநாதரை வணங்குறோம் அப்படின்னா அது வந்து காசிக்கும் கைலாயத்துக்கும் போய் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குனதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து அடர்ந்த வில்வ மரங்கள் நிறைந்த ஒரு காடாக இருந்திருக்கு. இந்த இடங்களை வந்து அசுரகுலத்தை சேர்ந்த பெருஞ்சீவி அப்படின்ற ஒருத்தர் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அவருடைய தம்பி சிரஞ்சீவி அப்படின்றவரும் இந்த பெருஞ்சீவின்றவரும் தீவிரமான சிவபக்தர்கள். சிவபெருமான வேண்டி அஷ்டமா சித்தியையும் பெறணும் அப்படின்னு நினைச்ச பெருஞ்சீவி காசியிலிருந்து தினமும் ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து 47 நாள் பூஜை செஞ்சு 48வது நாள் கைலாயத்திலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதுக்காக 400 அடியில ஒரு மண்மலையை உருவாக்கி அந்த சிவலிங்கத்தை அவர் பூஜை செஞ்சு தினமும் தரிசனம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பெருஞ்சீவிக்கு உதவியாக இருந்த அவர் தம்பி சிரஞ்சீவி தான் தினமும் போய் காசியிலிருந்து ஆகாய மார்க்கமா போய் சிவலிங்கத்தை எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. 47 நாட்கள் முடிஞ்சிருச்சு. 48வது நாள் கடைசி நாள் வந்து அந்த பூஜையை நிறைவு செய்யணும் அப்படின்றதுக்காக சிரஞ்சீவிய பெருஞ்சீவி கைலாயத்துக்கு போய் சிவலிங்கத்தை எடுத்துட்டு வர மாதிரி சொல்றாரு. சிரஞ்சீவியும் கைலாயத்துல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுக்கிறதுக்காக ஆகாய மார்க்கமா கிளம்புறாரு. அவர் போயிட்டு இருக்க அந்த சமயத்துல சிவபெருமான் இவங்களுடைய சிவபக்திய சோதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால சிரஞ்சீவிக்கு பல தடைகளை அவர் கொடுக்கறாரு. அதனால சிரஞ்சீவி கைலாயத்திலிருந்து சிவலிங்கத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு தாமதமாயிருது. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து வச்சு வழிபடலை அப்படின்னா அதுக்கான பலன் கிடைக்காது அப்படின்னு நினைச்ச பெருஞ்சீவி என்ன பண்றாருன்னா, அந்த மண்மலையில இருந்து மண்ணை எடுத்து கைலாயநாதரை மனசுல நினைச்சுக்கிட்டு சிவலிங்கத்தை உருவாக்குறாரு. பெருஞ்சீவி மண்ணால உருவாக்குன அந்த சிவலிங்கத்தை மலை மேல வச்சு பிரதிஷ்டை செய்யறாரு. பெருஞ்சீவி உருவாக்கிய அந்த சிவலிங்கத்துக்கு கைலாசநாதர் அப்படின்னு பேர் வச்சு அந்த மலை மேலேயே ஆலயத்தையும் உருவாக்குறாரு. பக்கத்திலே ஒரு குளத்தையும் உருவாக்கி அதுக்கு சர்ப்ப தீர்த்தம் அப்படின்ற பெயரும் வைக்கிறாரு. கைலாயத்திலிருந்து திரும்பி வந்த சிரஞ்சீவி லிங்கத்தோட தாமதமா வராரு. அண்ணன் கைலாயநாதனை உருவாக்கி பூஜை செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வருத்தப்படுறாரு. சரி பரவாயில்ல, நான் கொண்டு வந்து இந்த சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சிரஞ்சீவி பெருஞ்சீவி கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு பெருஞ்சீவி மறுப்பு தெரிவிக்கிறாரு. இதனால கோபமான சிரஞ்சீவி இந்த குன்றையும் கோவிலையும் அழிக்கணுன்ற எண்ணத்தோட கைலாயநாதர் நோக்கி தவம் இருக்கிறாரு. அதை பார்த்தா சிவபெருமான் அவங்க முன்னாடி வந்து இது மாதிரி பூஜை செய்யறதுக்கு தாமதமானாலும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நீங்க வந்து சிவலிங்கம் வச்சு பூஜை செஞ்சுட்டீங்க, அது எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. ஆனா அதுக்காக வந்து நீ பழி வாங்குற எண்ணத்தோட இருக்கிறது வந்து நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி சிரஞ்சீவி கொண்டு வந்த அந்த சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்ய சொல்லி பெருஞ்சீவி கிட்ட சிவபெருமான் சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானமாகி சிரஞ்சீவி கொண்டு வந்த அந்த சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு அந்த காடுகள்லாம் அழிஞ்சு அந்த கிராமங்களாக மாறிடுது. பெருஞ்சீவி உருவாக்குன அந்த குன்றும் குளமும் கோவிலும் மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்கு. இந்த பகுதி மக்கள் எல்லாருமே அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு வராங்க. அதே மாதிரி இந்த ஊரை சேர்ந்த பால் வியாபாரிகள்லாம் ஒரு காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பால் விற்பனை செஞ்சுட்டு வரும்பொழுது மிச்சம் இருக்கக்கூடிய பாலை இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கைலாயநாதருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க மறுநாள் வந்து பார்த்தாங்கன்னா அந்த பாலுக்கு உரிய காசு வந்து அந்த கோயிலுடைய படியில் இருந்துச்சாம். அதனால இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கைலாசநாதருக்கு படிக்காசுநாதர் அப்படின்ற பேரும் இருக்கு. குழந்தை பேரு இல்லாதவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கோயிலில் வந்து ஒரு நாள் தங்கி இருந்து சர்ப நதியில நீராடி இந்த கோயிலுடைய தேரோடும் வீதியில 5 வாட்டி சுத்தி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமே குழந்தை பிறக்கும் அப்படின்றதே ஒரு நம்பிக்கையா இருக்கு. மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய பெண்களும் மது பழக்கத்திற்கு அடிமையான ஆண்களும் இதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சர்ப நதியில நீராடி ஆலயத்தை 5 வாட்டி சுத்தி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோயிலுடைய சன்னதி முன்னாடி மண்டபத்தோட உச்சியில 12 ராசிக்கான சக்கரங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு கீழே வந்து ஒரு பீடம் இருக்கும். அந்த பீடத்துல உட்காந்து 108 வாட்டி ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மனநலம் தெளிவாகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க புதுக்கோட்டை பக்கம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த நெடுங்குடி கைலாயநாதர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.